ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Kalyani lifestyle. இன்றைக்கி இந்த சேனல் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோம் ரெமடி தான். உங்கள் ஸ்கின்னு வந்து நல்லா பிரைட்டாகவும் நல்லா க்ளோவாகவும் இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னை பற்றி நான் சொல்லிக்கிறேன். என் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். என் பேர் Kalyani. I am beautician and makeup artist. இந்த ஃபீல்டில் வந்து நான் வந்து 10 இயர்ஸாக இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது பியூட்டி டிப்ஸ் அப்படி வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோம் ரெமடி தான். உங்கள் ஸ்கின்னு வந்து நல்லா பிரைட்டாக இருக்கணும். ஒன் டேயில் ஒரு 20 நிமிஷத்துலேயே ஸ்கின்னு வந்து நல்லா பிரைட்டாக ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நிறையாலாம் நம்ம வந்து யூஸ் பண்ண டைமில் ஹோம் ரெமடி தான், எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் கிடையாது. 20 நிமிஷம் தான் இதுக்கு வந்து டைமிங் ஆகும். நீங்கள் வந்து இந்த பேக் வந்து யூஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து மேக்கப் போட்டு கூட வெளியில் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மாய்ஸ்சரைசர் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு வெளியில் போனாலே உங்கள் ஸ்கின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரைட்டாகவும் க்ளோவாகவும் இருக்கும். இது வந்து நீங்கள் வீக்லி ஒன்ஸ் கூட இந்த பேக் வந்து யூஸ் பண்ணலாம். கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டாக கொடுக்கும். ஹோம் ரெமடி பற்றி பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து பர்மனெண்ட் ரிசல்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் ஸ்கின்னு ஃபுல்லாகவே பாருங்கள், நல்லா டேன் இருக்குது. இந்த டேன் எல்லாம் ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டாக வச்சுக்கிறோம். ஸோ அந்த ரெமெடி தான் இப்போ வந்து நான் காமிக்க போகிறேன். ரெண்டே ரெண்டு ரெமெடி தான் பார்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பொருள் தான். நீங்கள் வீட்டில் இருக்க பொருளை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இப்போ வந்து நீங்கள் வந்து அதை வந்து பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட் நான் சொல்கிறேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பொருள் எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னை வந்து நல்லா ஒயிட்னிங்கு நல்லா பிரைட்னிங்கு பண்ணும். பிரைட்னிங் வேறு, ஒயிட்னிங் வேறு. ஸோ நீங்கள் வந்து இந்த உளுந்து வந்து அடிக்கடி யூஸ் பண்ணும்போது ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்டாக வச்சுக்கணும். இதை வந்து நீங்கள் வந்து பவுட்ராக பண்ணி நீங்கள் வந்து இது கூட வந்து தேன் மிக்ஸ் பண்ணி கூட ஸ்க்ரப்பாக கூட யூஸ் பண்ணலாம். பட் சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு வந்து இது வந்து சூட் ஆகாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உளுந்து ஒரு பவுலில் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு தண்ணி வச்சு ஒரு 1 ஹவர் வந்து நல்லா ஊற வச்சுக்கிறேன் நான். இது ஊற வைக்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் பால் கூட கூட மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். ஸோ நான் வந்து தண்ணியில் தான் ஊற வைக்கிறேன் நான். இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஒரு க்ளோ வேணும், இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃபேஸ் வந்து பிரைட்னிங் வேணும் அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் வந்து இது வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து எனக்கு வந்து 1 ஹவர் வந்து ஊறிடுச்சு. இது கூட இன்னொன்று என்ன ஒன்று யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி. தக்காளி வந்து நம்ம எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நார்மலாக இந்த தக்காளி எடுத்து ஒரு ஃபேஸ் பேக்கோ ஸ்க்ரப்பு மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதோ, இது காஃபி தூள் தக்காளி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஃபேஸில் யூஸ் பண்ணோம் நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். ஸோ இப்போ வந்து உளுந்து ஊற வச்சுட்டு இது கூட வந்து நான் மிக்சியில் போட்டு தக்காளியும் சேர்த்து ரெண்டையும் சேர்த்து அரைக்க போகிறேன் சார். ஒரு சின்ன அளவுக்கு தக்காளி எடுத்தாலே போதும். இப்போ நல்லா ஊறிடுச்சு எனக்கு வந்து பார்த்திங்கன்னா. இப்போ நான் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து நல்லா ஒரு பேஸ்ட்டு அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு தக்காளி இருந்தால் போதும், ரொம்ப பெருசு தேவையில்லை. ஸோ இது கூட நீங்கள் வந்து தண்ணி வந்து எதுவுமே மிக்ஸ் பண்ண வேணாம். நம்ம ஊற வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்து ஊற வச்சு அதை வந்து சேர்த்து அரைச்சாலே போதும், அந்த தண்ணியே போதுமானது. ஸோ இதை வந்து நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. கட் பண்ணி போட்டு நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு ப்ரைட்டாக நல்லா வச்சுக்கிறோம். ஸோ கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ இப்போ வந்து நல்ல ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஒரு க்ரீம் பேஸ்ட்டுக்கு வந்து வரும். இது வந்து நல்லா அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ
அந்த வீடியோவில் நான் வந்து என்னென்ன ரெண்டு பொருள் சேர்த்தேன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் அது வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஒரு ப்ரைட்டாக வச்சுக்கிறோம். இது ரொம்ப பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஸோ உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு ப்ரைட்டாக வச்சுக்கணும். நம்ம ஸ்கின்னில் உள்ள டேன்லாம் ரிமூவ் பண்ணி, டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை வந்து நல்லா ப்ரைட்டாக வச்சுக்கணும். தக்காளி பார்த்திங்கன்னா யாருக்கும் சொல்லவே தேவையில்லை. நேச்சுரலாக நீங்கள் வந்து கிச்சனில் வேலை பார்க்கும்போது தக்காளி எடுத்து லைட்டாக நீங்கள் ஸ்க்ரப் பண்ணாலே, தக்காளியும் சுகரும் டிப் பண்ணி ஸ்க்ரப் பண்ணாலே பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நல்லா ப்ரைட்டாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா ப்ரைட்டாகவும் க்ளோவாகவும் வச்சுக்கும். ஸோ நான் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நான் பாருங்கள், ஆல்ரெடி நான் வந்து இது வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நீங்கள் வந்து லைவாக பாருங்கள் எப்படி நான் யூஸ் பண்ணுறேன், எப்படி இதில் வந்து ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் கையில் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் கையில் போட்டுட்டு நல்லா மசாஜ் கொடுங்க. ஒரு க்ரீமிங் எஃபெக்ட் வந்து இதில் வந்து இருக்கும். ஃபேஷியல் பண்ண ஒரு க்ரீம் வரும் பார்த்தீங்களா, அந்த ஒரு எஃபெக்ட் இருக்கும் இதில் வந்து பார்த்திங்கன்னா. நீங்கள் கிளென்ஸ் பண்ண வேணாம், ஸ்க்ரப்பு பண்ண வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். இந்த ஒரு பேக் போட்டாலே போதும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸு லேடிஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே எதுவுமே கிடையாது. தாராளமாக ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். அண்ட்ரை டார்க் சர்க்கிள்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். 3 to 4 நிமிஷம் மட்டும் ஏதோ டிவி பார்க்குறீங்க, ஏதோ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சும்மா இருக்கீங்க அப்படின்னா அந்த டயத்தில் கூட இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக மசாஜ் கொடுத்துட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா போதும். பேக் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே 20 நிமிஷம் விட்டிங்கன்னா உங்கள் ஸ்கின்னு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா வலு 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 நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கும். இது வந்து நம்ம வந்து ஸ்க்ரப்பு பேஸில் வந்து இது வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா க்ரீம் பேஸில் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து ட்ரை ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட வந்து ஹனி ஆட் பண்ணிக்கோங்க. ஹனி ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மசாஜ் கொடுங்க. மசாஜ் நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ரத்த ஓட்டம் வந்து ஸ்கின்னில் வந்து நல்லா போகும். போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னு வந்து நல்ல ஒரு ப்ரைட்டாகவும் நல்ல ஒரு க்ளோவாகவும் இருக்கும்.
இது வந்து சர்க்குலர் மோஷன். இது வந்து 8 மாதிரி போடுறது. அப்புறம் இந்த மசாஜ் வந்து பார்த்திங்கன்னா டீ மூமெண்ட்டு, டீ மாதிரி மசாஜ் கொடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் இது வந்து டேப்பிங். இதெல்லாம் ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோவில் வந்து போட்டிருப்பேன் ஆல்ரெடி. பார்த்திங்கன்னா மசாஜ் வந்து எப்படி ஸ்ட்ரோக் கொடுக்குது, ஆயில் ஒரு பாதாம் ஆயிலை வச்சு எப்படி மசாஜ் பண்ணலாம், ஸ்கின்னு வந்து நம்ம ஸ்கின் வந்து சுருங்காமல் இருக்கணும் அப்படின்னா இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் கமெண்டில் பின் பண்ணுறேன். ஸோ இது வந்து நீங்கள் வந்து மிச்சம் இருந்தால் ஹேண்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஹேண்டு நல்லா ப்ரைட்டாகவும் நல்லா க்ளோவாகவும் இருக்கும். வெயிலில் போயிட்டு வர்றீங்க, ஹேண்ட் வந்து ரொம்ப டேன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது சர்க்குலர் மோஷன். இது டார்க் சர்க்கிள்ஸை நல்லா ரிமூவ் பண்ணும் இந்த மாதிரி மசாஜ் கொடுக்கும்போது.
இந்த மசாஜ் எல்லாமே உங்களுக்கு 3 to 5 நிமிஷம் மட்டும் கொடுங்க போதும்.
ஸோ இதை வந்து அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக அப்படி பேக் மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. ஸ்கின்னு வந்து உங்களுக்கு ஒரு 35 ஏஜுக்கு மேலே வந்து ஸ்கின்னு வந்து சுருங்க ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் ஸ்கின்னு வந்து சுருக்கத்தை வந்து இந்த பேக் வந்து கம்மி பண்ணும். ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டாக பிடிக்கும். பேக் காய காய பார்த்தீங்கன்னா ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டாக பிடிக்கும். பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சுருக்கங்கள்லாம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணால் கூட அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இவ்வளோ வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. நான் ஒரு ஹேண்டில் போட்டுட்டு இன்னொரு ஹேண்டில் போடாமல் எப்படி ரிசல்ட் இருக்குதுன்னு நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள்.
லைட்டாக மசாஜ் கொடுத்துட்டு
இந்த ஹேண்டுக்கு இந்த ஹேண்டுக்கு நான் டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக காமிக்கிறேன். ட்ரை ஆன பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஸோ நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காமிக்கிறேன். லைட்டாக அப்படி லைட்டாக மசாஜ் கொடுத்துட்டு ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு வந்து காமிக்கிறேன். நான் ஸ்கின்னை வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்குது. ஸோ நான் ஹேண்டையும் வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸும் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து நான் வந்து ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிட்டேன் நான்.
ஸோ ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டி பருவெல்லாம் இருந்துச்சு பார்த்திங்களா, அந்த பருவெல்லாம் அப்படியே தான் இருக்குது. பருவு வந்து பார்த்திங்கன்னா உடனே போகாது. அண்ட் டேன் ஃபுல்லாகவே ரிமூவ் ஆகிருக்கு பாருங்கள், எவ்வளோ பிளாக்காக இருந்துச்சு. ஸோ நல்லா டேன் ஃபுல்லாகவே ரிமூவ் ஆகிடுச்சு. ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது. எனக்கு நல்ல ரிசல்ட் தெரியுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். ஹேண்ட் வந்து காமிக்கிறேன். இது வந்து லெஃப்ட் ஹேண்டு, இது வந்து ரைட் ஹேண்டு, ரெண்டுமே நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது பாருங்கள். அது நல்லா ப்ரைட்டாக இருக்குது, இது கொஞ்சம் டல்லாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஃபில்டருமே கிடையாது. நார்மலாக ஒரு நார்மல் ஃபோனில் தான் நான் வந்து எடுக்கிறேன். விவோ ஃபோனில் தான் நான் எடுக்கிறேன். எந்த ஒரு எடிட்டிங் கிடையாது. ஸோ நான் இப்படியே தான் நான் போஸ்ட் பண்ணுவேன். கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு நல்ல ரிசல்ட்டாக கொடுத்துருக்கு. ஸ்கின்னு வந்து நல்ல ஒரு பிரைட்டாக இருக்குது. ஸோ க்ளோ கிடைக்கல, ஸ்கின்னு வந்து நல்ல ஒரு பிரைட்டாக இருக்குது. இதை வந்து நீங்கள் வீக்லி வந்து 2 டைம்ஸ் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கின் நல்லா பிரைட்டாக இருக்கும். ஸோ உங்கள் டேன்லாம் ரிமூவ் பண்ணி ஸ்கின்னை வந்து நல்லா ஒரு பிரைட்டாக வச்சுக்கணும். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து ட்ரை ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஹனி ஆட் பண்ணி வந்து மசாஜ் கொடுத்துட்டு பேக்காக போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஆலிவேரா ஜெல்லு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேக்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் லைட்டாக மாய்ஸ்சரைசர் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நான் என்ன மாய்ஸ்சரைசர் போடலாம்? ஸோ நான் வந்து இந்த மாய்ஸ்சரைசர் தான் யூஸ் பண்ணுறேன். பாண்ட்ஸு ஜெல் டைப் வந்து இருக்கும். இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இந்த மாய்ஸ்சரைசர் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கம்மியான பட்ஜெட்டில் ஒரு நல்ல மாய்ஸ்சரைசர் வேணும்னா கண்டிப்பாக இது வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்குங்க பாருங்கள். டேன் ஃபுல்லாக ரிமூவ் ஆகி ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு பிரைட்டாக வச்சுக்குது. ஸ்கின்னு வந்து க்ளோ கிடையாது, நல்ல ஒரு பிரைட்டாக வச்சுக்குது. தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டிப்ஸ் வேணாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ நான் வந்து 10 இயர்ஸ் அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. Thank you.